சுறுசுறுப்பா துடி துடிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க. முக்கியமா சனி பகவான் இரண்டாம் வீட்டுல இருந்து எட்டாவது இடத்தை பாக்குறதால பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, சரியான ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த இயர் எண்ட் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. அதற்கான கடின உழைப்பை நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில கும்பராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல பன்னிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி வரையிலான எண்பத்தி மூணு நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் மூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை குருவின் நட்சத்திரமான Poorattadhi நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில கும்பராசிக்காரர்களுக்கு லக்னாதிபதி, ராசியாதிபதி, விரயாதிபதியாக சனி பகவானே வராரு. தற்போது குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துல சனி பகவான் பிளேஸ் ஆயிருக்காரு. அதுவும் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அவர் வக்ரகதியில இருப்பாரு. கடந்த ஒரு ஆறு வருடங்களாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க. முதல் இரண்டரை வருடங்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா தலையில இருந்திருப்பாரு. அந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட மன குழப்பங்கள், ஞாபக மறதி, எதை செய்யறது எதை செய்ய வேணானே தெரியல, ஒரு முடிவு எடுக்க முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்த உங்களுக்கு மனசு ஏகப்பட்டதா பாதிச்சிருக்கும். அதற்கப்புறம் சனி பகவான் ஜென்மத்துல வந்திருப்பாரு உடல்ல. இந்த காலகட்டத்துல மனசுலயும் பிரச்சனை, கூடவே உடம்புலயுமே பிரச்சனை. ஒரு வேலையை எடுத்த உடனே டக்குன்னு செஞ்சு முடிக்க முடியல, ஒரு சுறுசுறுப்பே கிடையாது. எதா இருந்தாலும் சரி ஓகே நாளைக்கு பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம்.
டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுற அந்த பழக்கம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். சரி ஓகே, நம்ம இறங்கி வேலை செய்யலாம்னு நினைச்சாக்கா மனசுதான் சொல்லே தவிர உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கல, ரொம்ப டயர்டா இருந்திருக்கும். நிறைய பேருக்கு தூக்கம் அதிகமா வந்திருக்கும். நிறைய பேருக்கு வயிறுல பிரச்சனை வந்திருக்கும், செரிமான கோளாறுகள் வந்திருக்கலாம், மூட்டு வலி வந்திருக்கும், கண் எரிச்சல், கண் பார்வை கோளாறு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்போ அவர் ஜென்மத்திலிருந்து விலகி போயிட்டாருங்க. இதுவே ஒரு நல்ல நியூஸ் தான். கூடவே குரு பகவானுடைய பெயர்ச்சியில இருந்து உங்களுடைய ராசிக்கு அவர் ஒன்பதாவது பார்வையாக பலன்களை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பலன் அதிகம். அதையும் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த லாபத்தையுமே நீங்க இனிமே அனுபவிக்க போறீங்க. இந்த வக்ர காலத்துல உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியா தீரும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பாத சனியாக இரண்டாவது இடத்துல குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க அனுபவிச்சிருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்க மேல ஒரு மரியாதை இல்லாம உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காம இருந்திருக்கலாம். உங்களுடைய வருமானம் ஏகப்பட்டது தடைப்பட்டிருக்கலாம். கணவன் மனைவியிடையே பிரச்சனை, காதலர்களிடையே பிரச்சனை, மாமனார் மாமியார்கிடையே பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல உயர் அதிகாரிகள் கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையும் காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு அமையுங்க. குறிப்பா சனி பகவான் அப்படின்னா யாருன்னா மந்தகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் அவர் கொஞ்சம் ஸ்பீடா இருக்க போறதால இதுவரை செயல்படுத்த முடியாமல் இருந்த பல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்து அதுல வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. சுறுசுறுப்பா துடி துடிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க. Vakram அப்படின்னாலே இயல்புக்கு மாறிய நிலை அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில இதுவரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அது அப்படியே உல்டாவா நல்ல விஷயங்களா நடக்கும். அதே நேரம் ஏழரையில எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஜாலியா சந்தோஷமா நிம்மதியா இருந்தப்பா அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து உசாரா பத்திரமா இருங்க. பண விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய சீக்கிரட்டை நண்பர்கள் கிட்ட சொல்றதா இருக்கட்டும், முக்கியமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறதுல திணறி இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனசுல தெளிவு பிறக்குங்க. அதன் மூலம் எதை செய்யணும், குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமா இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி அமையுங்க. பிரிந்திருக்கும் கணவன் மனைவிகள் கூட மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சே, நம்ம தான் தேவையில்லாம கோவப்பட்டோமோ, நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க, நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சாங்க, அப்போ வந்து சின்ன கோவத்தால நம்ம பேசி பேசி அந்த பிரச்சனை பெருசாகி இன்னைக்கு பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கணவனும் சரி மனைவிமார்களும் சரி புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் திரும்பவும் வந்து ஒன்றாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்துல தான் டிவோர்ஸ் வரைக்கும் போனாங்களும் சரி, டிவோர்ஸ் ஆனா கூட சரி, திரும்பவும் இணைந்து வாழும் சூழல் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. அந்த சூழல் உங்களுக்கும் உருவாகும். உங்க குடும்பத்துல இல்லறத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த ராசியில நிறைய பேரு மத்தவங்களுக்காக கடன் வாங்கி கொடுத்தாங்க, அந்த கடன் திரும்பி கொடுக்கவே இல்ல, ஆளு கம்பியை நீட்டிட்டாங்க, இவங்க தான் கடனை லோனை போட்டு அடைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க.
ஜாமீன் கையெழுத்து போட்டு அதுல மாட்டினவங்களா இருக்கட்டும், நம்ம ஒண்ணு ஏதோ பேச போய் அது வெளியில வேற மாதிரி போய் அதன் மூலமா வேலை செய்யற இடத்துலயும் தொழில் செய்யற இடத்துலயும் பிரச்சனை வந்ததா இருக்கட்டும், உறவுகள் கிட்ட பிரச்சனை வந்ததா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது. இது வரைக்கும் தொட்டதெல்லாம் விரயமா நிறைய பேருக்கு ஆயிருக்கு. சின்னதா ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஒரே வேலையை செய்யற மாதிரி இருந்திருக்கலாம். நேர விரயமா இருக்கட்டும், பண விரயமா இருக்கட்டும், மன உளைச்சலா இருக்கட்டும், உடல் அலைச்சலா இருக்கட்டும், இந்த மாதிரி எதையுமே டக்குன்னு எடுத்த உடனே வெற்றி பெற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கடந்த ஆறு வருஷமா இல்ல. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் அஞ்சு பைசா சேர்த்து வைக்க முடியலங்க, ஏகப்பட்ட செலவு தான் நடந்துகிட்டு இருக்கு. பத்து ரூபா சம்பாதிக்கிற இடத்துல பன்னெண்டு ரூபாய் செலவு பண்ணாக்க எங்கெங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த இதற்கான காலகட்டம் எப்ப மாறும், இப்படிதான் இருக்குமா? பொதுவா ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல கடன் இருக்கு அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்லது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன், இந்த மூன்றால பாதிக்கப்படுவாங்க. அதுல கடனால பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னாக்கா சந்தோஷமா தான் எடுத்துக்கணும். எனக்கு நோய் வந்துச்சு, அதன் மூலமா உடம்புல சரியா ஸ்ட்ரென்த் இல்ல, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாக்கா உங்களுக்கு கடன் இருந்தா கூட அதை அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. சோ ஹெல்த் is wealth. உடம்பு நல்லா இருக்குன்னு சந்தோஷப்படுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் ஏழரை முடிய போகுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பரா இருக்கும். ஆல்ரெடி முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள், அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துல கொஞ்சம் டஃபா இருக்கும். அதுக்கப்புறமா போகும்போது சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார் அப்படின்ற விதிக்கிணங்க கடைசி ஒரு வருஷம் இந்த சனி பயிற்சியில அட்டகாசமான விளைவுகளை நீங்க அனுபவிக்க போறீங்க. அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இதுவரைக்கும் ஜீரோ பேலன்ஸா இருந்த உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்புகளை அதிகரிக்கும் காலகட்டமா இருக்கும். திடீர் பண வரவு வரும். எப்பயோ கொடுத்த கடன் அதெல்லாம் எங்க இருந்து வரப்போகுது அப்படின்னு நினைச்சதெல்லாம் இந்தப்பா இந்தம்மா அப்படிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சாரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வட்டி கிட்டி வேணுமா போட்டு தரேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய பழைய கடன் வசூலாக வாய்ப்புகள் இருக்கு. கடன் மட்டும் கிடையாதுங்க, சிக்கிக்கிட்டு இருந்த இன்சூரன்ஸ் பணமா இருக்கட்டும், பிஎஃப் பணமா இருக்கட்டும், கிராஜுவிட்டி பணமா இருக்கட்டும், பழைய கம்பெனியில செட்டில்மெண்ட் இன்னும் வரவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப மாசம் ஆயிடுச்சு, வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த கும்பராசியில நம்ம கிட்ட வந்து பார்த்தவங்கல்ல எங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எதுவுமே சரியா அமையவே மாட்டேங்குது. ஒரு இடத்துல போறேன், ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறேன், திரும்பி பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த இடம் நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது, வேற யாராவது வாங்கிட்டு போயிடுறாங்க, அட்வான்ஸே நம்ம கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க. ஒரு இடம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போறோம், அதை வாங்கலாம்னு பார்த்தாக்கா லோன் எதுவும் செட் ஆக மாட்டேங்குது. இந்த காலகட்டத்துல எதுவுமே நம்மளுக்கு சரியா இல்ல, சொந்த வீடு அமையறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கும்பராசிக்காரங்க நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. பொதுவாகவே ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல நிறைய விஷயங்கள் தள்ளி போகும், ஆனா எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தகுதிக்கேற்ப நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கான பிரதிபலன் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. என்ன கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளவுதான். அதனுடைய அடிப்படையில சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு. அதே மாதிரி இந்த காலகட்டம் சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்க போறதால உங்களுக்கு இடம், மனை, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
முக்கியமா சனி பகவான் இப்போ சுகஸ்தானத்தை பார்க்க போறதால உங்களுடைய சுகத்துல ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். தாயால பிரச்சனை, தாயுடன் கருத்து வேறுபாடு, தாயின் விஷயத்தில் இருந்த அந்த பாதிப்புகள், தாயின் சொந்தக்காரங்க மூலமா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும். அனைத்து தொந்தரவுகளையும் சரி செய்யக்கூடிய காலகட்டமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீடு வாங்குறதுல இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி வீடை வாங்கிடுவீங்க. வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வீடு கட்ட ஆரம்பிச்சு பல வருஷம் ஆகுதுங்க, பணப்புழக்கம் இல்லாததால அப்படியே நான் நிறுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் அந்த வீடை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களை நீங்க பார்க்கலாம். முக்கியமா இந்த வீடு, நிலம், இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள், சோம்பல் தன்மை, தடைகள் நீங்கி அதை நீங்க வாங்கி குவிக்கும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் ஒரு ஆரம்ப புள்ளியாக உங்களுக்கு செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல கார் வாங்குவாங்க, லக்ஸரியான பைக் வாங்குவாங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நாளா கேட்டு வந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க பொதுவாவே கும்பராசிக்காரங்க நிறைய சம்பாதிச்சா கூட அவங்க சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா அவங்க குடும்பத்துக்காகவே உழைக்கிறவங்க, குடும்பத்துக்காகவே செய்யறவங்க, சாக்ரிஃபைஸ் பண்றவங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுடைய குடும்ப தேவைகளை நீங்க பக்காவா பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா சனி பகவான் இரண்டாம் வீட்டுல இருந்து எட்டாவது இடத்தை பாக்குறதால பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, சரியான ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த இந்த இயர் எண்ட் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. அதற்கான கடின உழைப்பை நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுல இருந்து இந்த காலகட்டத்துல விடுதலை கிடைக்கும். சம்பாதிக்கிற பணத்துல நிறைய மளிகை சாமானுக்கு ஈக்குவலாவே மெடிக்கல் ஷாப்ல மெடிசன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க நிறைய பேரு. அந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா வருங்க. பொதுவாகவே சனி பகவான் பாதத்துக்கு போறாரு அப்படின்னாக்கா இடமாற்றம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முன்னேற்றத்தை புடிச்சு இழுத்து கொடுக்கும். கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே வெளிநாட்டுக்கு போயிடலாம். அங்க போயிட்டு நீங்க நிறைய சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. அங்க சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து உங்களுடைய சொந்த ஊர்லயே சொந்த நாட்டிலேயே தொழில் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்க மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டிலேயே இருக்கிறவங்களுக்கு அங்கேயே பிஆர் கிடைக்கிறதுக்கும் ஒர்க் பர்மிட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீண்ட நாட்களாக கணவன் வெளிநாட்டிலையும் மனைவிமார்கள் சொந்த ஊர்லயும் இருந்தவங்க எல்லாம் திரும்பவும் மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. நல்ல நேரம் இப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. நீங்க நினைத்த காரியங்கள் நடக்கும். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷமாவே திருமணம் நடக்கல, ஏழரை வந்ததால சரி ஓகே ஏழரை முடிஞ்ச பிறகு திருமணம் பண்ணலாம்னு பார்த்தா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, முப்பதை தாண்டிடுச்சுன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. இப்போ வரன் பார்க்க ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க.
ஏழரை நடந்தா கூட நீங்க வரன் பாக்குறதை நிறுத்தக்கூடாதுங்க. ஏன்னா ஆப்போசிட்ல பாக்குறவங்களுக்கு அந்த வரனுக்கு திருமண நேரம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், நேரா பார்க்கும்போதே டக்குன்னு ஒரு அட்ராக்ஷன் ஆகி திருமணம் முடிஞ்சிடும். அதனால எப்பயுமே உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, திருமணம் ஆட்டோமேட்டிக்கா முடியும். முக்கியமா இந்த காலகட்டத்துல கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரையின் இறுதி காலகட்டம் அப்படின்றதால இப்போ திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஸ்பீடா திடீர் கல்யாணம், அதிரடி கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. காதலர்கள் காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை காதலர்கள் பிரிகிறாங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்காலத்துக்கு அந்த உறவுகள் செட் ஆகல, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தீங்க அப்படின்னாக்கா எதிர்காலத்துல அடுத்த இருபது முப்பது ஐம்பது வருஷத்துக்கு நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்னாக்கா சனி பகவானே அதை கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாரு. அதனால எது நடக்குதோ எல்லாமே சனி பகவான் கையில தான். வந்ததை வரவுல வைங்க, போனதை செலவுல வைங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு அதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்க ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியான காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுடைய ராசிக்கு அமையும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல வரப்போற அரசாங்க எக்ஸாம் எல்லாத்துக்குமே அப்பியர் ஆகுங்க. அட்லீஸ்ட் அப்ளை பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா சனிக்கிழமைகள்லயும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். என்னதான் சிவபெருமானே சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்து சனீஸ்வரன் என்று அழைத்தாலும் ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் அவர் வாங்கி கொண்டு வந்த வரத்தால ஆஞ்சநேயர் பக்தர்களை சனி பகவான் அதிக அளவு தண்டிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்லயே இருக்கு. என்ன குருஜி சொல்றீங்க, அறிவியல் காலகட்டத்துல போயிட்டு அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு சில நம்பிக்கைகள் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்றது நல்லது. உங்களுக்கு பிடித்த கடவுள் எந்த மதமா இருந்தாலும் சரி, உங்களுடைய கடவுள்கிட்ட வேண்டுங்க, பாசிட்டிவா கேளுங்க, எல்லா விஷயமும் நடக்கும். எல்லா மதத்திலையும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். நீங்க கேட்கறத கொடுக்கறதுக்காக இந்த பிரபஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கரெக்டா கேளுங்க, தூளா கேளுங்க, அட்டகாசமா அற்புதமா வாழுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.